நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் Face reader அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிண. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஞானதான நிகழ்ச்சி ஆறாவது பதிவில் என்னுடனே, அதாவது என் குருநாதர் எப்பொழுதும் என்னுடனே இருக்கிறார் தான் தலைப்பு. ஒரு குருநாதர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், குருநாதர் நம்மை எப்படி பிள்ளையாய் ஏற்றுக்கொள்கிறார், குருநாதர் நம்மை எப்படி சீடனாய் ஏற்றுக்கொள்கிறார், அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாணவனை எப்படி வழிநடத்தி எப்படி உயர்வான வாழ்க்கைக்கு கொண்டு போகிறார் என்று சில விஷயம் பார்த்தோம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குருநாதர் கோடி சித்தராக வந்து காளாஸ்திரி காட்டுக்கு அழைச்சிட்டு அங்கு இருக்கிற 3000 வருஷத்துக்கு உட்பட்ட காளியை தரிசிக்க செய்து அந்த காளிக்கு கவசத்தை எழுதி அந்த கவசத்தை உலக புகழ்பெற்ற HME என்ற கம்பெனியில TR பாப்பா இசையில சீர்காழி சிவசிதம்பரம் எல்லாரீஸ்வரி அவர்கள் பாட அது ஆடியோவா தயாராக. அந்த ஆடியோ எப்படி வெளியிடப்பட்டது அப்படின்றது ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. இந்த ஆடியோ வெளியீட்டில் எப்படி குருநாதர் காளியவே எங்க வீட்டுக்கு வர சொன்னார். நிதர்சனமான காளி உயிரோடு எப்படின்றது இந்த எபிசோட பார்த்தா தெரியும். இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா உணர்வுபூர்வமான விஷயங்கள், இறைவன் எங்கேயோ இருக்கிறான், உருவம் இல்லாத இருக்கிறான்னு நினைக்கிறோம் இல்லையா? உண்மையில் உருவமாக நினைத்து வழிபடுபவர்களுக்கு அந்த காளி, அந்த தெய்வம் எப்படி பிரதட்சமாக வீட்டில் இருக்கிறார், இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்தி வைக்கிறார்ன்றதை பற்றி பார்க்கணும். ஒவ்வொரு எபிசோடும் வந்து நம்ம ஏதோ கதை சொல்றதுக்காக அல்ல, வருங்கால சந்ததியருக்கு, வருங்கால தலைமையருக்கு நம்பிக்கை, பக்தினா என்ன, ஆன்மீகம் என்ன, குருநாதர் என்ன, மந்திர தீட்சை என்ன, இப்படி அப்படி ஒரு நம்பிக்கை, முழு ஆழமான நம்பிக்கை, சாட்சியோடு வரலாறோடு வாழ்க்கையோடு இணைந்த பதிவு.
அப்படிப்பட்ட பதிவை பாருங்கள். இதை உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய பயணத்தை தொடங்குங்கள். சரியான குருநாதரை தேர்ந்தெடுங்கள். குருதான் எல்லாம். கடவுள் கூட அப்படிதான், அப்புறம்தான் மாதா பிதா குரு. நம்மை ஈன்றெடுத்தவள் தாய், நமக்கு அறிமுகம் படுத்தியவர் தந்தை. இந்த தாய் தான், இவர் தான் அப்பா நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் அறிவுக்கும் ஞானத்திற்கும் கலைகளுக்கும் மூலமாயிருக்கிறது குருதான். அதுவும் ஆன்மீகத்துல ஞான குருவா கிடைச்சிட்டா அவங்க வாழ்க்கை வெல்றதுக்கு யாராலும் முடியும், இறைவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா அந்த குருநாதர் அவ்வளவு பெரிய தபசியா இருப்பார். அந்த இறைவனையே தன்னுள் வச்சிருப்பார். இறை வடிவாகவே நமக்கு வந்திருக்கார். இப்படிப்பட்ட குருநாதரை விஷயத்தை தான் நாம் பார்க்க போறோம். உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்படி பகிர்ந்துக்கிறது இந்த வாழ்க்கையின் புண்ணிய பலனாய் கருது. இந்த பிறவி எடுத்த பலன் என்ன அனுபவிச்சனும், யாம் பெற்ற இன்பம் பெருகையை வையகன்ற மாதிரி எனக்கு கிடைத்த குருநாதருடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கணும். நீங்களும் அந்த வழியில பயணம் பண்ணுங்க. சென்னையில மிகப்பெரிய பண்டிதர்கள், அதாவது MS Viswanathan அவர்கள் குருநாதராக இருந்த திரைப்படத்துறையில இசைத்துறையில TR பாப்பா அவர்கள் இதற்கு இசையமைத்தார்கள். அப்படி இசை அமைக்கும் போதே சில அபூர்வங்கள் நடந்தது. சீர்காழி சிவசிதம்பரம் இதை பாடுறாரு. அவர் பாடும்போது சில அபூர்வங்கள் நடந்தது. இது சாத்தியமா அப்படின்னா, TR பாப்பான்றவர் மிகப்பெரிய இசைக்கலைஞர். ஆல் இண்டியா ரேடியோல பீடாதிபதியா இசைக்கு துறையே அவர் கண்ட்ரோல் வச்சிருந்தார். அந்த அளவுக்கு ஆளும். பல திரைப்படங்கள் தமிழ் அந்த காலத்துல விமானத்திலே போயிட்டு இலங்கைக்கு போயிட்டு இசையமைச்சிட்டு வருவார். தொடர்ந்து கடுமையான நூற்றுக்கணக்கான படங்கள் செய்தார். இப்படிப்பட்ட ஒரு இசை ஞானி HME நிர்வாகம் அவரை கூப்பிட்டு இதை இசையமைக்க சொல்றாங்க. இசை அமைச்சிட்டாரு. நானும் அரக்கோணத்திலிருந்து பயணம் பண்ணி அந்த HME recording centre வந்திருக்கேன். அங்கேதான் இசை பதிவு நடக்கும், பாடகர் நடக்கும், எல்லாம் நடக்கும். முதல் நாள் என்ன நடக்குன்னா, எல்லா இசைக்கருவிகளும் கூட்டு வந்து, ஏன்னா அது ஒரு சின்ன பாடல் இல்லை, ஒரு 20 நிமிடங்கள் தொடர்ந்து பாடக்கூடியது. 21 கன்னிகள், அதாவது 21 பாடல்களாக தொடர்ந்து பாடுவாங்க. அப்படியே கண்டி கந்த சஷ்டி கவசம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி அந்த 21 கன்னிகளுக்கும் இசையமைச்சிட்டு இருக்கேன். அப்போ TR பாப்பா இசையமைச்சிட்டு அந்த ரெக்கார்டிங் பதிவில் வந்து நான் உட்காந்துருக்கேன். ரெக்கார்டிங் இன்ஜினியரிங் இருக்காரு, TR பாப்பா ஐயாவும் இருக்காங்க. இயலிசை நாடக அந்த பெரிய நிர்வாகத்துக்கு தலைவராக இருந்தார். கலைமாமணி, பெரிய வித்வான், பேசுறதுக்கு நமக்கு போதாது.
அந்த HMA நிறுவனத்தின் மேனேஜர் முத்துக்குமார் அப்படின்னு ஒருத்தர், ரொம்ப பழகிறதுக்கு இனிமையான அவர். எல்லாருமே நம்ம டிஆர் பாப்பா ஐயா வந்து மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. அந்த காலத்துடைய மரபு அந்த மாதிரி உறவுகளா இருந்தாங்க. வந்து உள்ள அருகில் வந்தோடனே, என்ன மாமா வெத்தலை பாக்கெல்லாம் காணோம் அப்படின்னா, அதாவது டிஆர் பாப்பா எப்பவுமே வெத்தலை பாக்கு போட்டு கொதப்பிட்டே இருப்பார், வாய் செவந்தே இருக்கும். வெத்தலை பாக்கு போடாத இருக்கிறது அவருக்கு அதிசயமா இருக்கு. எனக்கு அது தெரியாது இல்லையா, நான் புதுசா அவரை சந்திக்கிறேன். அவர் கேட்ட உடனே டிஆர் பாப்பா சொன்னாங்க, இல்லை முத்து, இது வந்து நான் டியூன் பண்ணிட்டு இருந்தேன், இசை பண்ணிட்டு இருந்தேன், இதில் ஒர்க் பண்ணும்போது இதுல ஏதோ எனக்கு உணர்வு இருக்கு, இதுல வந்து ஒரு பெரிய சக்தி இருக்கிறதா நினைக்கிறேன், அதனால எச்சப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெத்தலை பாக்கு போடல 2 நாளா, ரெக்கார்டிங் முடிக்கிற வரைக்கும் போடணும். உண்மையிலேயே பெரிய அதிசயம். நம்ம எழுதிய நூல் அப்பா நம்மளை விட்டு எழுதியிருக்கா. இந்த குருநாதர் எப்படி இசைத்துறைக்கு குருநாதர் அவர் டிஆர் பாப்பா, அப்படிப்பட்ட குருநாதர் என்ன சொன்னாரு, இதுல எச்சப்பட்டுடக்கூடாதுன்னா நான் வெத்தலை பாக்கு போடல அப்படின்னு. பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். அந்த பொறுப்பிலே இருக்கு. நான் முதல் நாள் இசை வடிவு பதிவேற்றப்பட்டது. நாதஸ்வரம், மேளம், எல்லாம் மங்கள வாத்தியம் எல்லாமே அதில் இருக்கு, எல்லாமே பதிவேற்றப்பட்டது. மறுநாள் அந்த ட்ராக்ல பாடுறதுக்காக சீர்காழி ஸ்பெஷல். சீர்காழி சிவன் உங்களுக்கு தெரியும், ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து சீர்காழி கோவிந்தராஜன் எல்லாருக்கும் தெரியும். பாடிய பாடல்கள்லாம் இன்னைக்கு பிரசித்தியா இருக்கு, உயிரோட்டமா இருக்கு. அவருடைய பிள்ளை தான் சீர்காழி சிவசிதம்பரம். இந்த சிவசிதம்பரம் என்ன தகுதினா, படித்து பட்டம் பெற்று டாக்டர் பட்டம் பெற்று டாக்டரா இருக்கு. அரசு மருத்துவக் கல்லூரியில அவர் ப்ரொஃபஸரா இருக்காரு, சர்ஜன் கூட அவர். அந்த மருத்துவத்துறையில் ஒரு சாதனையாளர். அதே போல இசைத்துறையில் அப்பாவுக்காக அப்பா சொல்ல சொல்ல இசையை கேட்டு அப்பாவையே குருவா ஏற்றுக்கொண்டு அதுலேயும் டாக்டர் பண்ண அப்படிப்பட்ட திரைப்படம்லாம் பாடியிருக்காங்க. அப்ப அந்த தலை சிறந்த ஒரு பாடகர் வராரு. அவரு அந்த ஒரு மாடியில தான் இருக்கு ரெக்கார்டிங். தரையில இருந்து காரை விட்டுட்டு மாடியில ஏறி வர்றாரு. ஒரு ஸ்டிக்கு, அலுமினிய ஸ்டிக்கு இப்படி தாண்டி தாண்டி மாடிக்கு வந்தார். நான் எனக்கு புதுசு, அவங்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு ஓரம் ஒதுக்கிட்டேன். பெரிய மகான்கள், பெரிய வீட்டு பிள்ளைகள், பெரிய கல்வி, அறிவு, ஞானம், கலை எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்கள். சரி, அவரும் டிஆர் பாப்பா மாமா தான் கூப்பிடுவாரு. எல்லாம் பக்கத்து பக்கத்து தெருவுலேயே வளர்ந்தவங்க, அவங்க அப்பா காலத்துல இருந்து மாமானே கூப்பிடுறாரு.
இந்த நிலையில அவர் பாடிட்டே வராரு. ஒவ்வொரு கண்ணியாக ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பாடி அப்படியே பாடிட்டே வராரு. ஒரு 6-7 பாடல்கள் பதிவேற்றம் ஆயிடுச்சு. அதாவது 6-7 கன்னிகள் பாடி முடிச்சாச்சு. அடுத்தது வரும்போது ரெக்கார்டிங்கை நிறுத்திட்டு அவர் கேட்கிறாரு பாடக்கூடிய இடத்துல இருந்து, மாமா டிஆர் பாப்பா போகிறார் மைக்கில். நானும் இசையமைப்பாளர் டிஆர் பாப்பா ஐயாவும் அந்த ரெக்கார்டிங் பதிவு இருக்கிறது அந்த மேனேஜர் இன்ஜினியர் ரெக்கார்டிங் இன்ஜினியர், இந்த 3 பேரும் இந்த அறையில பதிவு பண்றாரு. என்ன மாமா இது கவசம் சொல்றீங்க, கவிஞர் வேற ஏதோ வார்த்தைகள்லாம் போட்டிருக்காரு அப்படின்னா, தெரியலையேப்பா நீ அவரையே கேட்டுக்காய் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாப்பா நல்ல ஹெட்போன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து என் காதில் வைக்கிறேன். வாழ்நாள் முதல் முதல்ல அந்த ஹெட்போன் என் காதுக்கு வரும்போது கூடவே பயம். காரணம் அவர் ஏதோ குறை சொல்றாரு நம்மளுக்கு. அண்ணா சொல்லுங்க அப்படின்னு. என்ன கவிஞர் இது, காளி கவசம்ன்றீங்க, ஆன்மீக நூல் இது, இதுல இந்த மாதிரி வார்த்தைகளை ஐயா என்ன ஐயா இருக்கு சொல்லுங்க. ஏவுகணையெல்லாம் எப்படி வரும் காளி கவசத்துல, ஏவுகணைலாம் 2 தடவை வருது அப்படின்னு. இல்லைன்னா அது அடுத்த வரியை படிச்சா அது உனக்கு ஈஸியா இருக்கும். நான் அது வரி, ஏன்னா அவங்களாம் பெரிய மேதைகள் பேசுறதுக்கு அச்சப்படுறாங்க. என்ன அடுத்த வரி படிக்கிறது? இல்லைன்னா 8 கரங்களை ஏந்திய தாயே ஏவுகணைகள் எங்கே? ஏவுன்றது தமிழ்ல வந்து எடுத்து வீசுறதுன்னு பேருனா, ஏவுறதுன்னா வீசுதல்னா. 8 கரங்களை ஏந்திய தாயே ஏவுகணைகள் எங்கே? ஏவிடும் கணைகளால் எதிரியே இல்லாமல் என்னை நிகழ். நீ வீசி அனுப்புற கதை அந்த மூலத்தால் எதிரி இல்லாம போயிடுவாங்க. ஆனா அவருக்கு புரிஞ்சிருச்சு, இதுல சொல்றதுல நியாயம் இருக்கு அப்படின்ட்டு புரியுது. இருந்தாலும் மகான்கள் மேதைகள் இல்லையா, அவங்க சரி ஏதோ ஒண்ணு உங்க இஷ்டம் நான் பாடிடுறேன் பாடிட்டேன். பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்ச மாதிரி எனக்கு. ஏன்னா இந்த நூல் ரொம்ப தெய்வீகமானதுன்னு அப்பவே மகா பெரியவர்கள்லாம் கேட்டார். அடுத்து முன்ன எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, மகாசிரியவர் அதை எவ்வளவு பயபக்தியா கேட்டாரு, எனக்கு எப்படி அருட்பிரசாதத்தை கொடுத்தாரு, என்னை எப்படி ஆசீர்வாதம் பட்ட நூல் அது. ஒரு வழியா பாடி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு 4-5 பாடல்கள் பாடியிருக்காங்க. 21ல பாதிக்கு மேல போயாச்சு. பாடிட்டே இருக்கிறப்போ அந்த வரிகளை சீர்காழி சிவசிதம்பரத்தால் உச்சரிக்க முடியல. நெஞ்சம் கணக்குது, அழுக தொண்டைக்கு வருது, வார்த்தைகள் சிதறமா இருக்கு, அதாவது அழுகை குரல் வருது. உடனே டிஆர் பாப்பா அவர்கள் அந்த மேடையை தட்டுற, பாபு பாபுன்னா அந்த மைக்ல என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கிறார்.
அதுக்கு சீர்காழி சிவ சொன்னாரு, இல்லை மாமா, இந்த மாதிரி இந்த கவசம் வந்து எனக்குன்னே எழுதுன மாதிரி இருக்கு கவிஞர், என்னப்பா சொல்ற அப்படின்னா. உடனே அவர் கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கிறதுனால ரெக்கார்டிங் நிறுத்திட்டு அவர் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் எல்லாரும் போயிட்டோம். அந்த பாடக்கூடிய அறை என்னன்னா, கூனி குறுகினான் கோணலாய் வாழ்கிறேன் குறுக்கிட்டு நேர் செய்துவாய், பேணியமை காத்திட கோணி சாமியின் நெஞ்சிலே நிலையாக அந்த பாடல்கள் வரும். சிவ சிதம்பரம் அவர்கள் மருத்துவர், அதுலேயும் டாக்டரேட் பெற்றவர்கள், இசையிலும் டாக்டரேட் பெற்றவர். கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாலேயோ 6 மாதத்துக்கு முன்னாலேயோ எங்கேயோ பஸ் காரை நிறுத்திட்டு டீ சாப்பிட்ற இடத்துல ஓரமா நிற்கிறாங்க. யாரோ ஒரு கார்காரை வந்து அடிச்சு கால் எலும்பு உடைஞ்சு விட்டது. அதுக்கப்புறம் மருத்துவம் பார்த்து, அவரே டாக்டர் இல்லையா, அதனால சிறப்பு வைத்தியெல்லாம் பார்த்து அந்த காலத்திலே அதுக்கு ராடெல்லாம் வச்சு இப்போ நடக்கிற அளவுக்கு, அதுதான் வரும்போதே அந்த ஸ்டிக் வச்சு தாங்கி தாங்கி வந்தார். அந்த வரிகள் வந்த உடனே கூனி குறுகினான் கோணலாய் வாழ்கிறேன் குறுக்கிட்டு நேர் செய்குவாய் அவருக்கு இந்த வரி ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அவருக்கு சமாதானப்படுத்தி ஒரு நகைச்சுவை வார்த்தைகள்லாம் பேசி ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு, அதாவது ட்ரிங்க்ஸ் காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மொழிப்பதிவு ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த அந்த பாட்டுகள் வரும்போது ரொம்ப அழகாக உருகி தான் பாடியிருப்பார். இப்போ கூட அந்த பாட்டை கேட்கும்போது அந்த உருக்கும் அந்த வரிகள்ல தெரியும் இப்படி பாடியிருப்பார். பாடப்பட்ட பாடல்கள் நிறைவு அடைந்த உடனே அந்த ரூமுக்கு மறுபடியும் மேனேஜர், HME manager Muthukumar வர, கவிஞரே நாளைக்கு வரும்போது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்கணும். அந்த ரெக்கார்டிங் இன்ஜினியர் கேட்கிறார், ஏய்யா அவர் போட்டோ கேட்குற அப்படின்னா. இல்லை சார், ஒரு கலைமாமணி டிஆர் பாப்பா அவர்களை வெத்தலை பாக்கு போடாத வச்சிருக்காரு. ஒரு கலைமாமணி சிவசிதம்பரத்தை அழ வச்சுட்டார், உருக வச்சுட்டார். இவரை நாம இந்த கேசட் ரேப்பர்ல போடணும், தகுதியானவர் தான். ஏன்னா HME நிறுவனத்துல ஒரு கேசட் வருதுன்னா அதுல இசை அந்த துறையில் உயர்ந்தவர்கள் யாரோ அவங்களுடைய போட்டோ தான் மேலே வரும். T M Soundararajan, M S Subbulakshmi, Balasubramanian, Balamuralikrishna, இப்படி பெரிய ரொம்ப உயர்ந்தவங்க, அவங்க படைப்புகள் தான் அவங்களுடைய போட்டோ தான் வரும். இப்படி மறுநாள் அப்பெல்லாம் பாஸ்போர்ட் போட்டோ ரொம்ப கஷ்டம், எப்படி எப்படி எடுத்து மறுநாள் எடுத்து அந்த ஆடியோ கேசட் அது பாருங்க, இந்த ஓவியம் கூட நான் போட்டோ எடுத்தேன் காலசில், அந்த போட்டோ கருவறையில் போட்டோ எடுத்தேன், போட்டோ வரல, கிளாஸ் ஆகி வெளுப்பா வந்துடுச்சு, போட்டோவே வரல. என் மனதில் உள்ள பிம்பத்தை சொல்லி ஜமால்ன்ற ஓவியர் வரைஞ்சார். இதுல பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, கோணி சித்தர், எல்லாரீஸ்வரி, சீர்காழி சிதம்பரம், அடியன். HME நிறுவனம்ன்றது இதுதான். அந்த மஞ்சள் கலர்ல இருக்கு இல்லையா, இதுதான் மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தான் இத்தனைப்பட்ட சாதனைகள் நடந்தது. இந்த படைப்புகளுக்கு சொந்தம் கவி முரளிகிருஷ்ணன் இருந்தாலும் நிச்சயமாக குரு அருளும் இறைவருளும் மட்டுமே என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் பதிவிக்கிறேன். அந்த நன்றி தான் நம்மளை உயர்த்தும். நாம் அந்த பாதைகளை ஊர்ந்து கவனித்தால் நம் உடனே இறைவன் நடப்பதும் குரு வழி இருப்பதும் நமக்கு நன்றாக கிடைக்கும். நான் 6 மிகப்பெரிய வித்வான்கள் இருக்காங்க. அதெல்லாம் நான் ரொம்ப எளியவும் என்னுடைய படமும் இருக்கும். அதாவது சீர்காழி சிவசிதம்பரம், எல்லாரீஸ்வரி, கோணி சித்தர், என்னுடைய படம். TR பாப்பா பேர் மட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தது. அதிசயம், எவ்வளவு பெரிய அப்போ குரு அருள் எப்படி இருக்கு பாருங்க. கவிதைகள் எழுதலாம், பாடல்கள் எழுதலாம். அந்த கவிதை எழுதுந்த காளி கவசத்தை எழுதும் போதே காளி என்னுள் இருந்து எழுதினார். போன எபிசோட்ல பார்த்தோம் எப்படி அந்த நட்டுவாக்கில் தேள் வந்து என்னுடைய உயிரை நிறுத்தி என்னுடைய உணர்வுகளால் எழுதப்பட்டது, காளி உள்ளிருந்து எழுதினான்னு சொன்னாங்க. அவங்க அப்படி ஆரம்பித்தார். பதிவு பண்ணும்போது மிகப்பெரிய மேதைகளை அதுல இணக்கமா உருக வச்சு பாட வச்சா, உருக வச்சு இசையமைக்க வைத்தார். இதுதான் அந்த பாடலுடைய சிறப்பு. அடுத்த பதிவில் இந்த ஒளிநாடா எப்படி வெளியிடப்பட்டது அப்படின்றத தெளிவா பார்ப்போம். ஒவ்வொரு பதிவிலும் இறை சக்தியும் குருவருளும் நிறைந்திருப்பதை நான் உணர்கிறேன், நீங்களும் உணர்வீர்கள். இறைவன் எப்படி நம்மளோட பயணிக்கிறார், எப்படி நம்முடைய செயல்களில் வடிவாகிறார், எப்படி அது சாதனையாகிறது, எப்படி அது சரித்திரமாகிறது, குருவருளால் மட்டுமே, இறையருளால் மட்டுமே என்பதை உணர்த்தவே இந்த பதிவு. இதை அனைவருக்கும் பகிருங்கள். பகிர்வதோடு இது உண்மையா இருந்தால் இந்த நம்பிக்கையோடு உங்க வாழ்க்கையை குருவருளை பெற்று வாழ்க்கையை முன்னேற்றுங்கள். பெரிய கஷ்டம் கிடையாது. குருவை தேடணும். குரு வேணும்னு நினைச்சா அவர் வீட்டுக்கே கூட வருவார். குருக்குமான பிரார்த்தனை இருந்தா போதும். அம்பாள்ன்றது நான் வணங்குற தெய்வத்தை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க முருகனை நினைக்கலாம், சிவனை நினைக்கலாம், பெருமாளை நினைக்கலாம், இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்கலாம். உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த குரு நமக்கு எதிரில் தெரியும். ஒண்ணு நாம தேடி போய் பிடிச்சிக்கலாம், இல்லை அந்த குருவே நம்மை தேடி வந்து பிடிக்கும். அதனால நல்லதை நினைப்போம், நலங்களையே பெறுவோம். தொட்டது துலங்க, நினைத்தது பலிக்க எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.